ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி ஐந்தாம் பத்து நான்காம் திருமொழி மூன்றாவது பாசுரம். சென்னியோங்கு பாசுரம் பார்த்துட்டு இருக்கோம். இதில் இந்த மூன்றாவது பாசுரம் இப்படி இருக்குது. எம்மனா என் குல தெய்வமே என்னுடைய நாயகனே நின்னுளேனாய் பெற்ற நன்மை இவ்வுலகினில் ஆர் பெறுவார். நம்மன் போல வீழ்த்தமுக்கும் நல் நம்மன் போல வீழ்த்தமுக்கும் நாட்டிலுள்ள பாவமெல்லாம் சும்மனாதே கைவிட்டோடி தூறுகள் பாய்ந்தனவே. எம்மனாயன் குலதெய்வமே என்னுடைய நாயகனே நின்னுளேனாய் பெற்ற நன்மை இவ்வுலகினில் ஆர் பெறுவார். நம்மன் போலே வீழ்த்தமுகம் நாட்டிலுள்ள பாவமெல்லாம் சும்மனாதே கைவிட்டோடி தூறுகள் பாய்ந்தது பாய்ந்தனவே. எம்மனா எனக்கு தலைவனே, சாதாரண கூப்பிடுற எம்மனா என் குலதெய்வமே, அர்த்தம் சொல்லுமா எங்கள் குடிக்கு பரதெய்வமே, என்னுடைய நாயகனே எனக்கு நாதனானவனே, நின்னுளேனாய் பெற்ற நன்மை, நின்னுளேனாய் உன்னுடைய அபிமானத்திற்கு உன்னுடைய கருணைக்கு நான் ஆட்பட்ட பிறகு பெற்ற நன்மை, எனக்கு கிடைத்த நன்மைகள்லாம் ஆறு பெரு இந்த உலகத்தில் ஆர் பெறுவார், மற்ற ஆர் பெற்றார் பெற்றார்கள். ச சர்த்தமாக உங்களுக்கு. எம்மனாயன் குல தெய்வமே என்னுடைய நாயகனே நின்னுளேனாய் பெற்ற நன்மை இவ்வுலகினில் யார் பெறுவார் ஆர் பெறுவார், மற்ற யார்தான் பெற்றார்கள். நான் பெற்ற நன்மைகளைப் போல உனக்கு உன்னுடைய கருணை கிடைச்ச அப்புறம் புரிஞ்ச நின்னுளேனாய் உன்னுடைய உன்னுடையவன் என்றான பிறகு நம்மன் போலே வீழ்த்தமுக்கும், நம்மன் போலேங்கிறதுக்கு யமன்னு புரிஞ்சுக்கலாம், இல்லை பூத பிசாசங்களைப் போல் உருத்தெரியாமல் ஒளிந்திருக்கின்ற வீழ்த்தமுக்கும் நம்முடைய நம்மளை அழுத்தும், சாதாரண அர்த்தம் நம்மளை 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 வீழ்த்தக்கூடிய சக்தியுடைய பலமுடைய அந்த நம்மன் யமன் போல இல்லை பூத பிசாசங்கள் போல நாட்டில் உள்ள பாவமெல்லாம், இவரோட பாவம் மாத்திரம் நல்லா கவனிச்சுக்கோங்க, நாட்டில் உள்ள உலகத்தில் உள்ள எல்லாருடைய பாவங்களும் சும்மனாதே கைவிட்டு ஓடி, சும்மனாதேன்னா மூச்சு கூட விட முடியல வாழான்னு அர்த்தம் பண்ணியிருக்கான். சும்மனாதே கைவிட்டு ஓடி வேகமாக என்னை விட்டு ஓடிவிட்டன.
புரிஞ்சுதா? என்னை விட்டு ஓடி போயிடுது. ஓடி தூறுகள் பாய்ந்தனவே, புதரில் போய் ஒளிஞ்சு, தூறுகள்னா புதர்கள், பாய்ந்தனவே பு புதருக்குள்ளே போய் ஒளிஞ்சின்ட்டு தான் எல்லா பாவம். அர்த்தமாக இருக்குது உங்களுக்கு? அதாவது அவரோட கற்பனையை பாருங்க. இவரும் இவருக்கு இவர் இவருக்கு பெற்ற நன்மையை போல யார் பெறுவார்கள் இவ்வுலகத்தில் சொல்லிட்டு இந்த உலகத்தில் இருக்கிற பாவம் எல்லாமே சும்மனாதே கைவிட்டோடி தூர்கள் பாய்ந்தனவே அப்படின்னு அந்த பாசுரத்தை முடிக்கிறார். முதல் பாசுரத்தை ரெண் ரெண்டாவது பாசுரத்தில் பார்த்தோம், பிறவி என்னும் கடலும் பற்றி பெரும்பதம் ஆகின்ற ஆகின்றதால் இரவு செய்யும் பாவக்காடு தீக்கொழி ஈ வேகின்றதால் அப்படின்னு சொன்னவர். மேற்கொண்டு இதை இன்னும் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறாரு இந்த பாசுரத்தில். நம்ம புரிஞ்சிருக்கலாம். எப்படி எம்மனாயன் பாசுரம் படிக்கலாம் நினைக்கிறேன். எம்மனாயன் குல தெய்வமே என்னுடைய நாயகனே நின்னுளேனாய் பெற்ற நன்மை இவ்வுலகினில் ஆர் பெறுவார் நம்மன் போல வீழ்த்தமுக்கும் நாட்டிலுள்ள பாவமெல்லாம் சும்மனாதே கைவிட்டு ஓடி தூறுகள் பாய்ந்தனவே. சும்மனாதே மீச்சு மூச்சு விட முடியாமல் அப்படின்னு அர்த்தம் பண்ணியிருக்கா. தூறுகள் பாய்ந்தனவே, புதர் புத்தூறுகள்னால் புதர்கள், புதர்களில் போய் ஒளிந்து கொண்டு விட்டன பாவங்கள் எல்லாம் பாசுரத்தை முடிக்கிறார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.